உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஆஹா தம்பி, எனதாவி, என் அருமை தம்பியே, தவறு செய்து விட்டேனே, தவறு செய்து விட்டேனே, என் தம்பியை நானே கொன்று விட்டேனே. பாவி சண்டாளிடம் சிக்கிக் கொண்டு வழக்கம் போல யாரா இருந்தாலும் வைத்து கீழ்ச்சிக்கிட்டு வரக்கூடிய என் அருமை தம்பி என்று அந்த அகத்தி என் வயிற்றுக்குள்ளே திருடமாகி விட்டானே ஆண்டவா. இனி நான் என்ன செய்வேன்? என் தம்பி இல்லாத இடத்தில் நான் தன்னம் தனிமையாக எப்படி வாழ்வேன் ஆண்டவா? தம்பி பெருந்தோணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா,
தம்பி பெருந்துணையா உன்னை நம்பி இருந்தேனடா.
உன்னை நம்பி இருந்தேனடா. தனி சமாதி உனது கதை நான்
ஏ எனக்கதை நீ உரைத்திடு. தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா.
என் ஆருயிர் தம்பியே, என் கண்மணியே, என் கண்மணியே, என் இரு கரத்தில் இருந்து ஒரு கரம் இழந்து விட்டேனே. இருவரும் சதையும் நகையுமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். என் அருமை தம்பியே, இப்ப என்ன விட்டு எங்கடா சென்றாய்? உம்பர் பாயம் தேடிவார், அங்கு வந்ததென்று தெரிவார்.
உம்பர் பயம் தெரிவார், அவர் வந்து வரம் தெரிவார்.
அவர் வந்ததென்று தெரிவார். உன்னை கொண்டு வாடும்
ஏ எனக்கதை நீ உரைத்திடு. தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா.
என் அருமை தம்பியே, கண்ணான கண்மணியே, கோதாவி என்று சொல்லக்கூடிய நான் உயிரோடு இருக்கின்றேனே. எனதாவி எனதாவி என்று சொல்லிக்கொண்டு அண்ணா எனதாவி போகின்றதே, எனதாவி போகின்றது என்று நீ இரக்கம் தருவாய் என்று அண்ணனை நினைத்து நினைத்து உருகிக் கொண்டு இருந்தாயடா என் கண்மணியே. ஆ பலமிகோ எனது தம்பி பராக்கிரமா தம்பி கலவல பயின்ற தம்பி, என் கண்ணான கண்மணியான தம்பி,
தம்பி
மிக உயரமனாலோ நின்றிருந்த தம்பி உன்னை அந்த பாவி சண்டாளனால் உன் உயிர் போனதடா என் அருமை தம்பியே.
தம்பியே தம்பியே.
ஐயோ என்ன தர்ம தம்பியே, ஆலமரம் மேடு அடியோடு சாய்ந்ததே, என் இரு கண்ணிலிருந்து ஒரு கண்ணை இழந்து விட்டனே. என் அருமை தம்பியே, கண்ணான கண்மணியே, இனி உன் முகத்தை என்றுடா நான் பார்க்க போகின்றேன். வேதனையை தந்துவிட்டு நீ இறந்து விட்டாயடா. இனி எங்கு உன்னை பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன்,
என்றுன்னை நான் பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன்.
பார்த்து என் துயரை தீர்ப்பேன். அந்த பதருட அந்த முகந்தனை, அந்த பதருட அந்த முகந்தனை, ஆஹா ஆஹா வாழுமா
பார்த்து என் துயரை தீர்ப்பேன்.
உன்னை நம்பியிருக்கிறடா கண்ணன். தோல் மீதும் மார் மீதும் போட்டு வளர்த்து இருவரும் ஒரு உருவமாக வாழ்ந்து கொண்டிருந்தமே, என்ன தன்னம் தனிமையிலே நம்பி கெடுத்து விட்டு சென்றாயடா என் அருமை தம்பி. நம்பி என்னை கெடுத்தாய், என்னை
நம்பி எனக்கு எடுத்தாய், என்னை நட்டாற்றில் கைவிடுத்தாய்.
என்னை
பார்ப்பேன், பார்த்து என் துயரை தீர்ப்பேன்.
என் அருமையும் தம்பியே, எனதாவி எனதாவி என்று சொல்லிக் கொண்டே இருந்தாயடா கண்மணியே. இனி நான் உன்னை எங்க பார்ப்பேன், எப்பொழுது பார்ப்பேன்? யாரால் உனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது? ஆகினாலே இந்த உலகினிலே நான் உயிரோடு வாழலாமா? நான் இருக்கின்றேன், இப்பொழுது பார் இருக்கின்றேன்.
ஏங்க நீ சாவணும்?
ஏண்டா டேய்,
ஐயா ஐயா, நீங்க சாவக்கூடாதுங்க, சத்தியம் பண்ணுங்க.
என் தம்பி இறந்த பிறகு இந்த வனத்திலே நான் உன் தன்னம் தனிமையாக வாழ்ந்து என்னடா சாதிக்கப் போகின்றேன்? என் தம்பி போன இடத்திற்கு நானும் செல்கின்றேனடா காவலா.
ஐயா, நீங்க சாவக்கூடாது, நீங்க வாழ வேண்டும்.
வாழ வேண்டுமா?
தேவர்களால் சாவ வேண்டும்.
ஓஹோ,
முனிரிசியர் கூட்டம் அழிய வேண்டும்.
அப்படி என்றால்
நீ வாழ வேண்டும்னா வரம் வாங்க வேண்டும் ஐயா.
ஓ, என் தம்பியை கொன்றே அந்த சண்டாளனை கொல்ல வேண்டும் என்றால் நான் வரம் வாங்க வேண்டுமா?
ஏய், வரம் வாங்க வேண்டும் ஐயா.
யாரிடத்திலே சென்று?
ஈசன் இமாச்சலம்,
ஓ, இமாச்சலம் சென்று அந்த முக்கந்தாரியை சந்தித்து அரிய வரத்தை பெற்றுவிட்டால் எந்த தேவ கூட்டம் ரிஷி கூட்டங்கள் யாராக இருந்தாலும் இவர்களை அடித்து துன்புறுத்தி என் கையாலே கொல்ல வேண்டும்.
இமாச்சலம் செல்ல வேண்டும். ஏய், ஆமாங்க. ஏ ரிஷி கூட்டம் ஏ ஏ ஏ ஆமாங்க.
காவலா, இப்போ இதை செல்கின்றேன் இமாச்சலம்.
ஏ ஏ ஏ.
இப்போ இதை போ.